எல்லோருக்கும் வணக்கம். ஜட்டகா கதைகள் நிறைந்த ஒரு புஸ்தகத்தை படித்துக் கொண்டிருந்தேன். அதில் படிக்கும் பொழுது சில வாசகங்கள் என் கண்ணில் பட்டன. அந்த வாசகங்களில் ஒன்றை பற்றி இப்பொழுது நாம் பேசலாம். Why do we cling to ideas, positions and things? ஏன் சிலவற்றின் மீது நமக்கு அதிகமாக பற்றுதலும் பாசலும் இருக்கிறது? சில எண்ணங்களுடன் நாம் ஒற்று போகிறோம், சில எண்ணங்களுடன் நாம் பற்றிக் கொள்கிறோம், எண்ணங்களை விடுவதில்லை. உதாரணமாக கம்யூனிஸ்ட், நான் ஒரு கம்யூனிஸ்ட் என்ற எண்ணத்தை நாம் பற்றி கொண்டிருக்கிறோம். நான் ஒரு டெமோக்ராட்டிக், நான் ஒரு இந்து, நான் ஒரு இந்தியன் என்ற பல எண்ணங்கள், அடிப்படை கொள்கைகளை நாம் கட்டிப்பிடித்து கொண்டு வாழ்ந்து வருகிறோம். அவைகளை நாம் விடுவதில்லை. அதேபோல் நம்மளுடைய பதவி, பொருள், ஆசை இவர்களின் மீது நாம் பற்றுதலுடன் இருக்கிறோம். ஏன் இந்த பற்றுதல்? இந்த பற்றுதலுக்கு அடிப்படை காரணம் ஏதாவது இருக்கிறதா? இல்லாத எளிமையாகி இது மனித இயல்பு என்று சொல்லிவிட்டு ஓடிவிடலாமா? எதையும் பற்றி கொண்டு இருப்பது மனித இயல்பு என்று நாம் எளிதான ஒரு பதிலை கூற முடியும். ஆனால் இந்த பதில் உண்மையான பதிலாக கூட இருக்கலாம். அது பற்றி நமக்கு அதிகமாக தெரிய வருவதில்லை. ஆனால் ஏன் பற்றி கொண்டு இருக்கிறோம் என்ற கேள்விக்கு வேறு ஏதாவது பதில் இருக்கிறதா? உங்களிடம் ஏதாவது பதில் இருந்தால் அதையும் கீழே எழுதுங்கள். எனக்கு தெரிந்த பதில் அந்த எளிமையான பதில்தான். எதையும் பற்றி கொண்டு வாழ்வது நமது இயல்பு. நாம் ஏன் எதையாவது பற்றி கொண்டிருக்கிறோம் என்று எண்ணினால் அதற்கு ஒரு இன்னொரு காரணம் சொல்லினால், நமக்கு நம்முள்ளே உள்ள ஒரு பயம், இன்செக்யூரிட்டி என்று ஆங்கிலத்தில் சொல்லுவார்களே, இந்த பாதுகாப்பான உணர்வு இல்லாத ஒரு பயம். பிறந்த குழந்தை தன் தாயை எப்படியும் கட்டிக்கொண்டே இருக்கும். தன் தாயை இடுப்பு பிடித்து கொண்டிருக்கும், இல்லை கையை பிடித்து கொண்டிருக்கும், இல்லை சேரையை பிடித்து கொண்டிருக்கும், ஏதாவது தாயின் உள்ள ஏதாவது ஒரு உடல் உறுப்பையும் படுத்து கொண்டிருக்கும், இல்லாவிட்டால் தாயின் மடியில் படுத்து கொண்டிருக்கும். அப்படி இருந்தால்தான் அந்த குழந்தையால் ஒரு பாதுகாப்பான உணர்வுடன் இருக்கும். இதுதான் நமக்கும் நடக்கும் என்று நினைக்கிறேன். நாம் எதையாவது ஒன்றை பற்றி கொண்டிருக்க வேண்டும். நான் ஒரு இந்தியன், நான் ஒரு கம்யூனிஸ்ட், நான் ஒரு மதவாதி, நான் ஒரு தீவிரவாதி என்று எதையாவது ஒன்றை நாம் பற்றி கொண்டு இருந்தால்தான் நம்மால் ஒரு பாதுகாப்பான உணர்வை உணர முடியும். இவையெல்லாம் தூக்கி போட நம்மால் முடியுமா? இவைகளெல்லாம் தூக்கி போட நம்மால் முடியுமா? நமக்கு அதற்கு தைரியம் இருக்கிறதா? இது ஒரு நல்ல கேள்விதான். இந்த கேள்வியை உங்களுக்குள்ளேயே கேட்டு பாருங்கள். நமது எண்ணங்கள், நமது பதவிகள், நமது கௌரவங்கள் முதலிய இவைகளை தூக்கி போட்டு ஒன்றுமே இல்லாத ஒரு மனிதனாக, ஒரு நிர்வாணமான மனிதனாக நம்மால் வாழ முடியுமா? நமக்கு மேல் நாம் மேலும் மேலும் போட்டுக்கொண்டுள்ள ஆடைகளை எல்லாம் கழட்டிவிட்டு நம்மால் நிர்வாணமாக நிற்க முடியுமா? இதைத்தான் நான் உங்களோட கேள்வியை வைக்கிறேன். முடியும் என்றால் முடியும் என்றால் முயற்சி செய்யுங்கள், முடியாது என்றால் விட்டுவிடுங்கள். ஆனால் இதை பற்றி அதிகமாக கவலைப்படாதீர்கள். ஆனால் இந்த நாம் எதையை பற்றி கொண்டிருப்பது நமக்கு ஒரு விலங்கு மாதிரி, ஒரு சங்கிலி மாதிரி. இது நம்மை நிம்மதியாக சுதந்திரமாக இருக்க விடாது. இந்த விலங்குகள் நம்மை கட்டி கொண்டிருக்கும் விலங்குகள் என்ன? நாம் எதை பற்றி கொண்டு தொங்கிக் கொண்டிருக்கிறோம் முதலியவைகளை நீங்கள் எண்ணி பாருங்கள்.
நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.